குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி எட்டு நிமிடம். திதி இன்று அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் காலை பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நாம யோகம் இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை பிராமியம், பின்பு ஐந்திரம். கரணம் மாலை மூன்று மணி இருபது நிமிடம் வரை பத்திரைகரணம், பின்பு சகுனி. அமிர்தாதி யோகம் காலை பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பதுலேருந்து நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை. நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. வாரசுல மேற்கு பரிகார வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராசிரமம். சரி, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யலாம். என்ன செய்யலாம்? கண்ணூறு கழித்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு செய்யலாம். அதே போல் இன்னைக்கு கன்னிமார்களை வழிபட மிக சிறப்பான ஒரு நாள். கன்னி தேவதைகளை அந்த மாதிரி கன்னிமார்களை நம்ம வழிபாடு செய்வதால் குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. கன்னி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்த கன்னி மாதாக்கள். கன்னி தெய்வம்னா சப்த கன்னி மாதாக்கள். இந்த சப்த கன்னி மாதாக்கள்ல பார்த்தீங்கன்னா வாராகியும் ஒருவர். அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சப்த கன்னி மாதாக்களை வணங்குவது சிறப்பு. கண்ணூறு கழித்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யலாம். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்னைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவானையும் கன்னிமார்களையும் இன்னைக்கு வழிபாடு செய்யுங்கள். கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் எடுத்து பேக்கெட்டில் வச்சுங்க, வேறு எதுவும் வேண்டாம். சரி, இப்போ நம்ம கோச்சாரத்துக்குள்ளே போகலாம்.
மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிர பகவானும் ராகு பகவானும், மேஷத்தில் குரு பகவான் புத பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். கன்னியில் கேது பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான் அங்காரக பகவான் சந்திர பகவான். இன்றைய தினம் சந்திர பகவான் காலை ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்துக்கு மீன ராசியில் சந்திர பகவான் பிரவேசமாகிறார். சிம்ம ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. சரி, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சூரிய நமஸ்கார வழிபாடு பண்ணுங்க. தினந்தோறும் பண்ணாலே நல்லதுதான். சூரிய நமஸ்காரம் எவ்வளவுக்கு எவ்வளவு பண்ணுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை. ஏன்னா அந்த காலையில் எழுந்து அந்த சூரியன் வரும்போது ஒரு மாதிரி ஒரு ஆரஞ்சு கலராக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வரும்போது அந்த சூரியனை நமஸ்காரம் செய்யும்போது உடல்ல ஒரு கதிர்வீச்சு நமக்குள்ள வந்து நமக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் இன்னைக்கு சூரிய வழிபாடும் செய்யுங்க, கன்னிமார் வழிபாடையும் செய்யும்போது உங்களுக்கு மிக சிறப்பாக இன்றைய தினம் இருக்கும். பனிரெண்டு ராசிக்கான பொதுப்பலனையும் முதலில் மேஷராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வாக்குறுதி கொடுக்கும் போது சிந்தித்து வாக்குறுதி கொடுங்க. ஏன்னா சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால அந்த மாதிரி சிந்தித்து வாக்குறுதி கொடுத்தால் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் மூலம் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில முடிவுகளில் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு எதிராக இருந்து செயல்பட்டவர்கள் எல்லாம் விலகி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. சமூக பணிகளில் ஆர்வங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். வியாபார தேவைகளை அறிந்து செயல்படுங்க. இன்றைய நாள் செலவுகளும் இன்னைக்கு இருக்கும். அதிசய தெற்கு திசை திசையின் ஒன்றாம் நட்சத்திரம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களை, திட்டமிட்ட காரியத்திலெல்லாம் வெற்றி கிடைக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாள். ஆன்மீக சார்ந்த விஷயத்துல நல்ல ஈடுபாடுகள்லாம் ஏற்ப உடல்ல ஒரு விதமான சோர்வுகள்லாம் தோன்றக்கூடிய ஒரு தருணம் இருந்தாலும் மதியத்துக்கு மேல சிறப்பாக இருக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். புதிய தொழில் சார்ந்த முயற்சியில ஈடுபடுவீங்க. எதிர்பாராத தன வரவுகள்லாம் கிடைக்கும். தன வரவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அதிசய தெற்கு திசை திசையின் இரண்டாம் எண் அதிர்ஷ்ட வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க.
கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரம் நல்ல புதிய வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்கள் வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். பொறுப்புகளால் உடல் அசதி ஏற்படும். வேலையில உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாராத பண வரவுகள்லாம் உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொண்டால் மிகவும் நன்மையாக இருக்கும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பதால் மனசுல ஒரு சந்தோஷம், அமைதி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் சிக்கல்கள் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிசய கிழக்கு திசை அதிசயன் மூன்றாம் எண் அதிசய நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வாழ்க்கை அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில ஒரு ஒத்துழைப்பு மேம்படும். உயர் பதவியில் இருப்பவர்களின் சந்திப்புகளால் மாற்றங்கள் உண்டாகும். தைரியமான சில செயல்பாட்டுகள் மூலம் பொறுப்புகள் அதிகரிக்கும். கடினமான காரியங்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. சகோதரர்கள் வழியில உதவிகரம் கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு அதிசய தெற்கு திசை செய்யணும் இந்த அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். பூசம் நட்சத்திர பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் ஆரம்பமாகுது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்துக்கு மேலே சந்திர பகவான் மீன ராசிக்குள் செல்வதால் சிம்மராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். அது வரைக்கும் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஏழு இருபத்தெட்டு வரைக்கும் எது செய்தாலும் செய்யுங்க. அதன் பிறகு புதிதாக எதையும் செய்ய வேண்டாம். அன்றாட வேலைகளை பாருங்கள். குடும்பத்தில் விட்டு கொடுத்தல் இருக்க வேண்டியது அவசியம். அதே சமயத்தில் கணவன் மனைவிடையே புரிதலும் இருக்கணும். கோபத்தை விடுங்க. குடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. ஆன்மீகத்தில் மனதை செலுத்துங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. பிள்ளைகளுடைய எண்ணங்களை அறிந்து செயல்படுங்கள்.
உங்களுடைய மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தும் போது யோசித்து வெளிப்படுத்துங்க. உங்கள் மனசில் ஒரு குழப்பங்கள் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்றைய நாள் ஏழு இருபத்தெட்டுக்கு பிறகு சந்திராசிரமம் ஆரம்பிக்கிறதுனால கவனத்தோடு எந்த ஒரு செயல்பாட்டிலும் கவனத்தை செலுத்துங்க. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண் அதிர்ஷ்டம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் சாதகமான ஒரு நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திர ஆரோக்கியம் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உறவுகளால் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சுபமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதே மாதிரி வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். முயற்சியில இருந்து வந்த புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிசயன் ஒன்றாம் எண் அதிர்ஷ்ட ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர் நெருக்கடிகள்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய ஒரு மனதில் ஒரு ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். சித்திரை நட்சத்திர புதிய அனுபவம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். கடன் விஷயத்துல பொறுமை தேவை. அதே மாதிரி தாயுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு விலகும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியில சற்று கவனம் தேவை. இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விவாதங்கள் நீங்கக்கூடிய ஒரு தருணம். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது மிகவும் நன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு தைரியமா சில முடிவுகளை எடுக்கக்கூடிய தருணம் இன்னைக்கு உங்க மனசுல எழும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உயர் அதிகாரியின் நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். சிறு சிறு பயணங்கள் அதனால நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். விளையாட்டு தொடர்பான விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிடையே புரிதல் ஏற்படும். பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும். உடன் பிறந்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அவர்களால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியவர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இழுபறியா சில தன வரவுகள் இன்னைக்கு கிடைக்கும். அதாவது வராத பணம் இருந்தால் அது வரக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு உண்டு. நண்பர்கள் வட்டம் விரிவடையும். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். உழைப்புக்கான மதிப்பு மரியாதை எல்லாம் இன்னைக்கு தாமதமாக கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. முகத்துல ஒரு தேஜஸ் இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட கிழக்கு திசை, அதிர்ஷ்ட மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்தும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு முகத்தில் ஒரு பொலிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்கள் இன்றைய தினம் எந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் நினைத்தாலும் கவனத்தோடு அந்த முடிவை எடுங்க. வியாபாரம் சம்பந்தமா பயணங்களை மேற்கொள்வீங்க. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். மனசுல ஒரு புதிய தேடல் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருக்கும். இருந்தாலும் பொறுமையோடு பேச வேண்டியது அவசியம். கலைத்துறையில முயற்சிகள்லாம் ஈடேறும். உத்தியோகத்துல சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வரவு சிறப்பாக இருக்கும். இறுக்கமான ஒரு சூழல் இருக்கின்ற ஒரு மனோபாவம் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு தனம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசய நிறநாம அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் அத்தனையும் இன்னைக்கு ஈடேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். புதிய முயற்சிகளை மாறுபட்ட புதிய அனுபவம் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு ஏற்படும். உங்களுடைய சிந்தனைகள் அலைவாய்கின்ற ஒரு சிந்தனைகளால் மனதில் ஒரு சஞ்சலங்கள் ஏற்பட்டு விலகக்கூடிய ஒரு தன்மை. ஆடம்பரமான பொருட்கள் மீது ஈடுபாடு அதிகரிக்கும். திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படும். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிசயின் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிற காவி நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு சஞ்சலம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி விலகி தெளிவு ஏற்படுகின்ற ஒரு தருணம். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஒரு ஆர்வமின்மை, அதாவது ஆர்வத்தோடு படிக்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். ஆர்வமின்மை குறையும். இன்னைக்கு வியாபாரத்தில் அபிவிருத்தி தொடர்பான சிந்தனைகள்லாம் மேலோங்கும். பிள்ளைகளின் வழியில ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உண்டாகும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார ஆதாயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.